அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கியமான செய்திகளை இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். ஒன்று, அரசு பள்ளியில மாற்றுத்திறனாளிகளுடைய மனம் நோகும்படி பேசியதாக கைது செய்யப்பட்ட பரம்பொருள் அறக்கட்டளையை சார்ந்த மகாவிஷ்ணுவை மூன்று நாட்கள் கஸ்டடி எடுத்து அவருடைய பரம்பொருள் அறக்கட்டளை செயல்படக்கூடிய திருப்பூர் வீட்டுக்கே அழைச்சிட்டு போய் காவல்துறை அதிரடி சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சோதனையில மிக முக்கியமான ஆவணங்களும் டாக்குமெண்ட்டும் கிடைச்சிருப்பதாக காவல்துறை வட்டாரம் தெரிவிக்குது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி நடைபெறலாம் என்று சொல்லப்படுகிறது. செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறுற சூழலில் ஏன் இந்த மாநாடு அக்டோபர் பதினஞ்சுக்கு தள்ளி வைக்கப்படுகிறது, என்னுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாட்டில் கடந்த மூணு வருஷத்துல செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு, ஜெகத் ரட்சகன் வீட்டில் ரெய்டு, ஆராசாக சம்பந்தப்பட்ட இடங்களில் ரெய்டு, அப்புறம் சென்னையில் பல்வேறு அரசியல்வாதிகளுடைய பினாமிகள் வீட்டில் ரெய்டு, அதே போல் பொன்முடி வீட்டில் ரெய்டு, ஏவாவேலு வீட்டில் ரெய்டு, இப்படிலாம் நம்ம ரெய்டு பார்த்துருக்கோம். முதல் முறையாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்காக பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய மகாவிஷ்ணுவுக்கு சம்பந்தப்பட்ட அறக்கட்டளை மற்றும் வீட்டில் தமிழக காவல்துறை சோதனை ரெய்டு. கடந்த வாரம் அரசு பள்ளி சென்னையில் கூடிய அசோக் நகர் சைதாப்பேட்டை அரசு பள்ளியில் முற்பிறவி, மறுஜென்மம், கர்மா இதெல்லாம் குறித்து பேசியதாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரப்பப்பட்ட அந்த காணொலியின் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் ஒருத்தர் புகார் கொடுக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில் பரம்பொருள் அறக்கட்டளை சேர்ந்த மகாவிஷ்ணு கைது செய்யப்படுறாரு. ஒருத்தரை மனம் நோகும்படி மகாவிஷ்ணு பேசிட்டாரு, இது அவதூறு வழக்கு. இல்லை இரு பிரிவினருக்கு சண்டை மூட்டுற மாதிரி பேசிட்டாரு. கலகத்தை தூண்டுதல், அரசு ஊழியர்களை செயல்பட தடுத்தல், அரசு பள்ளியில போய் அவமதித்தல், இதெல்லாமே அவதூறு தான் வருது, டிஃபமேஷன்ல தான் வருது. டிஃபமேஷன் கேஸ் போடுங்க, போடலாம், போட்டாங்க. அதுவும் சம்பந்தப்பட்ட அந்த இடத்துல தவறை தட்டி கேட்ட, அவருக்கு மனம் நோகும்படி நடந்து கொண்டதாக சொல்லி தட்டி கேட்ட மரியாதைக்குரிய தமிழாசிரியர் சங்கர் புகார் கொடுக்கல. அவர் வந்து இதை வந்து மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டதாக மரியாதைக்குரிய தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே சொன்னார். அவர் மறப்போம் மன்னிப்போம், இது ஒரு பெரிய விஷயமா ஆக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி அவர் கோர்ட்டு கேஸ்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நின்றுட்டார். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் சங்கம் வந்து இவர் முற்பிறவியில் செஞ்ச பாவத்தினால தான் நாங்கள் வந்து கண்ணு குருடாவும் காது செவிடாவும் மாற்றுத்திறனாளியும் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றது எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க புகார் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே அவங்க மனசு நோகும்படி பேசியது தவறு. அப்படி பேசியதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பும் பரம்பொருள் மகாவிஷ்ணு கேட்கணும். சரி, வழக்கு போட்டாங்க, இது வழக்கோடு தான் நிற்கணும். அடுத்த கட்டமாக என்ன போறாங்கன்னா மீண்டும் இரண்டு இடங்கள்ல புகார் அளிக்கப்படுது. ஒரு வள ஒரு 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 காணொளி ஒரு காணொலியில பேசியதற்கு ஒரு நபர் புகார் கொடுத்தாரு, அதுல வழக்கு போட்டிருக்காங்க. மீண்டும் அதே காணொலிக்கு அதே சம்பவத்திற்கு இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்படுது. அப்ப இது வரைக்கும் மகாவிஷ்ணு மேல மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புழல் ஜெயிலில் அடிக்க அடைக்கப்பட்ட அவருக்கு காவல்துறை ஏழு நாட்கள் கஸ்டடி கேட்குறாங்க. இதுல கஸ்டடிக்கே வேலை இல்லை, ஏன்னா அவர் ஓப்பன் சோர்ஸா பேசிட்டாரு, ஒரு ரகசியம் இல்லை. இப்போ ஆம் ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இதுக்கு பின்னாடி கூடிய முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னா கஸ்டடி எடுக்கலாம். சென்னையில் திருநெல்வேலியை பரபரப்பாக்கிய தீபக் ராஜாவுடைய படுகொலை, குற்றவாளிகளை கைது செய்து கைது செய்து இன்னும் பின்னாடி கூடிய கூலிப்படையெல்லாம் கைது செய்யணும், அதனால கஸ்டடி எடுக்க போறோம்னா சரி அதுக்கு பின்னணி ஏதோ இது இருக்கு போலன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு பெரிய சம்பவங்க, இதனால பெரிய சமூக பதட்டம் ஏற்பட்டுச்சு. இதனால ரெண்டு இனங்களுக்குள்ள பிரிவினை, ரெண்டு மொழி பேசக்கூடிய மக்களுக்குள்ள பிரிவினை, இரண்டு சமூக மக்களுக்குள்ள பிரிவினை ஏற்பட்டுச்சு. அதனால இந்த குற்றவாளிக்கு பின்னில் வேற ஏதாவது சோர்ஸ் இருக்கா, வேற ஏதாவது அமைப்பு இருக்கா, இயக்கம் இருக்கா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் அவரை கஸ்டடி எடுக்க போறோம் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்கு. பரம்பூர் அறக்கட்டளை நிறுவனர் மகாவிஷ்ணு அவர் பேசுறாரு. இது ஒரு இடத்துல பேசல, இது போல பல இடங்கள்ல பேசியிருக்காரு. இதே அரசு பள்ளிகளை பல்வேறு அரசு பள்ளியில பேசியிருக்காரு. இதே காணொலியை தன்னுடைய யூடியூப்ல பல இடத்துல பேசியிருக்காரு. அவருடைய நிறுவனத்தின் சார்பாக ஏற்கப்பட்ட அந்த யோக வகுப்புகள்லையும் அவர் இதை கருத்தை பரப்பி பேசியிருக்காரு. அது எல்லாமே யூடியூப்ல சோர்ஸா வீடியோவா இருக்கு. அதற்கு பிறகு அவரை கஸ்டடி எடுப்பதற்கு காவல்துறை கேட்டிருக்காங்க. ஏழு நாட்கள் கஸ்டடி தர முடியாது, மூணு நாள் எடுத்துக்க சொல்லி நீதிபதி சொல்ல மூணு நாள் எடுத்துட்டு போறாங்க. அவர் ரொம்ப பெரிய இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் போலவும், ஜாபர் சாதிக்கோட தொடர்பு இருந்தது போலவும், இல்லை செந்தில் பாலாஜியோட சேர்ந்து சட்டவிரோத பரிமாணத்தில் ஈடுபட்டது போலவும், இல்லை பொன்முடிச்சது கூட சேர்ந்து ஆத்து மண்ணில் அள்ளி வித்தது போலவும், ஏதோ பெரிய கனிம வள கொள்ளையில் ஈடுபட்ட மாதிரியும், உங்களுக்கு எப்படி ஒரே குறிப்பிட்ட காலத்தில் ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர் இப்படி பல்வேறு நாடுகளில் இந்த அறக்கட்டளை வந்தது எப்படி என்று காவல்துறை விசாரிப்பதற்காக திருப்பூர்ல கூடிய அவருடைய அறக்கட்டளை இருக்கிற இடத்துக்கு கூட்டு போய் விசாரிக்கிறாங்களாம். இதுல ஹார்ட் டிஸ்க்கு நிறைய கோப்புகள்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்களாம் தமிழ்நாடு காவல்துறை. பேசிய பேச்சுக்கு அவதூறு வழக்கு போடுவதில் லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு. அவருடைய அறக்கட்டளையுடைய இடத்துக்கு கூட்டு போய் அவரை சோதனை போடுறதுக்கு அவர் ஒன்றும் அந்த இடத்துல ஒரு கொலையோ கொள்ளையோ இல்லை அது போன்ற சம்பவங்கள் இல்லையே. இப்போ சம்பவ இடத்துக்கு கூட்டு போய் விசாரிக்கிற அளவுக்கு என்ன நடந்திருக்கு? அப்போ எதுக்காக இவ்வளவு பதட்டம்? ஏன் பரம்பூர் அறக்கட்டளை சார்ந்த மகாவிஷ்ணு இவ்வளவு டார்கெட் செய்யப்படுறாரு, இவ்வளவு குறிவைக்கப்படுறாரு? என்ன அப்படின்னா, அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறை தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக அற பரம்பூர் அறக்கட்டளை சேர்ந்த மகாவிஷ்ணு சோழியை முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கு. சோழியை முடிக்கணும்னா அம்மே மகேஷ் பொய்யாமொழி சொன்னார்ல, ஏன் ஏரியாக்குள்ள வந்து ஏன் ஆசிரியரை நீ கேள்வி கேட்டா உன்னைய நான் சும்மா விட மாட்டேன், பெர்சனல் வெஞ்சன்ஸா மகேஷ் பொய்யாமொழி இதை எடுத்துக்கிட்டார்.
வேற ஒண்ணும் இல்லை, முழுக்க முழுக்க தனிப்பட்ட வன்மமா எடுத்துக்கிட்டாரு. தன்னுடைய கட்டுப்பாட்டில் பள்ளிக்கல்வித்துறை இல்லாததனுடைய கையாலாகத்தனத்தை மறைப்பதற்காக அரசு பள்ளிக்கு போனா அரசு பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் சொல்றாங்க நாங்க கூப்பிடலன்றாங்க, முதன்மை கல்வி அலுவலர் நாங்க கூப்பிடலங்கிறாங்க, சைதாப்பேட்டை பள்ளி அங்க போனா நாங்க கூப்பிடலன்றாங்க, பள்ளி மேலாண்மை குழு நாங்க கூப்பிடலன்றாங்க, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சகம் நாங்க கூப்பிடலன்றது, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நாங்க கூப்பிடலன்றாங்க. அப்புறம் எப்படி உள்ள போனாரு? மூணு நாட்களுக்குள்ள ஆய்வறிக்கை சமர்ப்பிக்க சொன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும், இன்னும் ரெண்டு மூணு பேரை விசாரிக்கணும்னு சொல்லி விசாரணை குழு சொல்லுது. முரண்பட்ட தகவல்களை ஆசிரியர் பெருமக்கள் தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனடியாக ஆசிரியர் பெருமக்கள் பணியிட மாற்றம் செய்யப்படுறாங்க. பணியிட மாற்றம் செய்யற அளவுக்கு, பணி நீக்கம் செய்யற அளவுக்கு, விசாரணை குழு போற அளவுக்கு அவ்வளவு ஒன்றும் இது ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தின செயல் கிடையாது. டாக்டர் காந்தாராஜும் முக்தாரும் சேர்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமான தமிழ் சினிமாவில் கூடிய நடிகைகள் குறித்தும் அவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க. அதுல பல்வேறு நடிகைகள், பாடகி சின்மயி, மகளிர் அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து புகார் கொடுக்குறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது குறித்து தமிழ்நாடு காவல்துறை டாக்டர் காந்தாராஜ் மீதோ இந்த கேடுகட்ட முக்தார் மீதோ ஒரு வழக்கு, ஒரு சிஎஸ்ஆர் கூட போடல. ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க, இத்து போன நடிகைகள்லாம் சேர்ந்து இப்ப புகாருக்கு வந்துட்டாளுங்க, முப்பது வருஷமா உட்காந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு இப்ப இத்து போய் நொந்து போய் இருக்க நடிகைகள்லாம் புகார் கொடுக்குறாளுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் காந்தாராஜ் பேசுறான். அவன்லாம் மரியாதையே கிடையாது. அவன் வயசுல தான் எழுபது வயசுக்கு இருப்பான் போல இருக்கு. ஆனா ஒரு காந்தாராஜா இல்லை அவன் காமராஜான்னு தெரியல. காமராஜனா காமம் வெறிபிடித்த ராஜ். கேவலமான எண்ணம் கொண்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. அது பரப்பப்படுது. ஒரு ஒரு சமூக வலைதளத்தை கண்காணிக்க ஐயாயிரம் பேர் கொண்ட குழுவை வைத்திருக்கிற தமிழ்நாடு காவல்துறை இந்த காந்தாராஜும் இந்த முக்தாரும் பேசிய காணொலிக்கு ஒரு வழக்கு கூட பதிவு செய்யும். பரம்பூர் அறக்கட்டளை வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துக்கணும்னா வருமான வரித்துறை ரைடு பண்ணலாம். சட்டவிரோத பணப்பரிமாற்றம்னா அமலாக்கத்துறை ரைடு பண்ணலாம். ஏதாவது கையூட்டு வாங்கியிருக்காங்க இல்லை கையூட்டு கொடுத்துருக்காங்கன்னா ஊழல் தடுப்பு, நிறைய பணத்தை சேர்த்திருக்காங்க இல்லீகலா, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சோதனை போடலாம். கஸ்டடிங்கிற பேர்ல எடுத்துட்டு காவல்துறை சோதனை போட வேண்டிய தேவையும் அவசியமும் என்ன வந்தது? என்ன வந்துச்சு? தட்டு, அதாவது தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன் என்பது போல தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரியல. அது வெளியே வந்துருச்சு. ஆசிரியர் கட்டுப்பாட்டில் இருக்கா, பள்ளி மேலாண்மை குழுவின் கட்டுப்பாட்டில் இருக்கா, முதன்மை கல்வி செயலாளருடைய கட்டுப்பாட்டில் இருக்கா, பள்ளிக்கல்வித்துறையுடைய ஆபீஸ் அபிஷியல்ஸ் இருக்காங்க இல்லையா, அலுவலர்கள், அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா, அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கா, யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரியல. யார் அழைச்சிட்டு வந்தாங்கன்னே தெரியல. முன்னுக்கு பின் முரணான செய்தியா இருக்கு. அது எல்லாமே பொது வழியில உடைக்கப்பட்டுருச்சு. இதுல தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய காது வரைக்கும் இது டிஆர்பி ராஜா மூலியமா போய் சேர்ந்துருச்சு. அதுல அவரு கடுப்பாயி அமெரிக்காவுக்கு போனவர் அங்கிருந்து அறிக்கை விட்டாரு. ஒருபோதும் இது போன்ற செயல்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அறிக்கை விட்டதுல மகேஷ் பொய்யாமொழிக்கு ஒரு செக் பாயிண்ட் வைக்கப்பட்டுச்சு. மகேஷ் பொய்யாமொழி தன்னுடைய பெயரை காப்பாற்ற, விழுந்து சரிந்து போன தன் துறையினுடைய பெயரை காப்பாற்ற என்ன பண்றாரு? உன்னைய விடமாட்டேன்னு சொல்லி இப்போ வன்மம் வச்சு ரைடை போடு, அவன் எப்படி மலேசியாவில் கட்டளை இது அறக்கட்டளை தொடங்கினான்னு பாரு, அவன் எப்படி ஆஸ்திரேலியா போறான்னு பாரு, யார் டிக்கெட் போட்டான்னு பாரு, கூட யார் போனான்னு பாரு, எல்லாத்தையும் பாரு. எல்லாத்தையும் பார்த்து அவனை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி அவனை இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இறங்கியிருக்காங்க. பேசிய பேச்சுக்கான வழக்கு, வழக்குக்கான சிறை, சிறைக்கான தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இருக்க முடியாது. ஆனா இது ஒட்டுமொத்தமான சமூகத்தையும் பின்னுக்கு இழுக்கு பிடி தள்ளிட்டு ஒட்டுமொத்தம் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துற மாதிரியான பேச்சா அப்படிலாம் இல்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெண்கள் குறித்து பேசியதை விட, சைதை சாதிக் பெண்கள் குறித்து பேசியதை விட, திமுகவுடைய பிரசன்னா பெண்கள் குறித்து பேசியதை விட, இப்பொழுது இந்த காந்தாராஜு முக்தாரும் வந்து தமிழ் நடிகைகள் குறித்து பேசியதை விட பரபூர் அறக்கட்டளை மகாவிஷ்ணு பேசிட்டாரா? சவுக்கு சங்கர் பெண் காவலர் குறித்து பேசிட்டாரு, உயர் அதிகாரிகள் குறித்து பேசிட்டாருன்னு சொல்லி அவருக்கு ரெண்டு குண்டாஸ் போட்டு பதினேழு வழக்கு போட்டு கிட்டத்தட்ட நான்கு மாதமா ஜெயிலில் போட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அவரை விடக்கூடாதுன்னு சொல்லி வாதாடி கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசு ஒரு வ ஒரு வீடியோவுக்கு பதினேழு வழக்கு வச்சிங்கல்ல பெண் காவலர்களை பற்றி பேசியதற்கு. அப்போ பெண்களை பற்றி எந்த பெண்ணு பேசினாலும் தப்பு தானே? பெண் காவலரோ பெண் நடிகையோ பெண் பத்திரிகையாளரோ இல்லை எந்த பெண்ணை பேசினாலும் யாரு பேசினாலும் எங்க பேசினாலும் எப்படி பேசினாலும் தப்பு தானே? அப்போ சவுக்கு சங்கருக்கு நட சவுக்கு சங்கர் பேசினா தப்பு, முக்தார் பேசினா நியாயமா? இவ்வளவு குறுகிய நாட்களில் மகாவிஷ்ணு வளர்ந்தது எப்படி? அவர் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஏற்கனவே ஒரு கம்பெனியில் வந்து முதலீடு பண்ணி மக்களை ஏமாத்திருக்காரு. இவங்க அடிச்சு விடுறது. குறுகிய காலத்தில் மகாவிஷ்ணு வளர்ந்தது எப்படின்னு இப்ப கேட்கிற கேள்வியை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தமிழ்நாடு முழுக்க எல்லா படங்களும் ஒரே குறிப்பிட்ட நிறுவனம் தயாரிக்குதே எப்படி? எல்லா படங்களையும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுதே எப்படி? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாடு முழுமைக்கு பல்வேறு நிறுவனங்கள் வந்து திமுக குடும்ப சார்பினுடைய பேருக்கு மாற்றப்படுவதே எப்படி? இதெல்லாம் எப்படி? ஒரு கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் ஒரே ஃபேமிலிக்கு இத்தனை தொலைக்காட்சிகள் இருப்பது எப்படி? இந்த தமிழ்நாடு முழுக்க ரியல் எஸ்டேட்டுங்கிற பேர்ல திமுக குடும்பத்தின் நபர்கள் வந்து அங்கங்க இடங்களை வாங்கி போடுறாங்களே, அது எப்படி? தேர்தல் அபிடவிட்ல காரே இல்லைன்னு சொல்ற ஐயா ஸ்டாலின் கார்ல போறாரு, அது எப்படி? அவர் மகன் ஒன்றரை கோடியில் கார் வச்சிருக்காரு, அது எப்படி? அதே போல அவருடைய நிறுவனம், அவருடைய மகன் மகள் இவங்கெல்லாம் பல் தமிழ்நாடு முழுக்க நிறைய பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் திறந்து வச்சிருக்காங்களே, அது எப்படி? ஜெகத் ரட்சகன் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரே ஒரு காலேஜ் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஐம்பத்தி மூணு நிறுவனங்கள் வந்தது எப்படி? ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி வந்தது எப்படி? பிணவரையில பணத்தை பதுக்கி வச்சது எப்படி? பொன்முடிக்கு இத்தனை கல்லூரிகள் வந்தது எப்படி? கேஎன்ஆருக்கு இத்தனை கல்லூரி வந்தது எப்படி? ஜெகத் ரட்சகனுக்கு, அதே போல துரை முருகனுக்கு, அவருடைய மகன் கதிர் ஆனந்துக்கு, ஏவா வேலுக்கு, கனிமொழி அவர்களுக்கு, டி ஆர் பாலுக்கு, இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு சொத்துக்கள் வந்தது எப்படி? இல்லைன்னா உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய, இல்லை உங்களை கேள்வி கேட்கக்கூடிய, இல்லை உங்கள் தவறுகள் வெளிவருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நபர்களை நீங்க திட்டமிட்டு அழிப்பீங்க, அப்படித்தானே? அப்படித்தான் இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் நடிகர் விஜயை இப்பொழுது குறிவைக்க ஆரம்பித்திருக்கிறது கழக ஹைனாக்கள். அதுல அமைச்சர் தாமோ அன்பரசன், அவர் ஏன் அப்படி வானத்துக்கும் புதிக்கும் குதிக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா அவர் நிற்கிற தொகுதியில விஜய் எதுவும் போட்டி விட போறாப்லையா? எனக்கு என்ன புரியலையே. திமுகவுடைய தலைமையும் உதயநிதி ஸ்டாலின் கூட சும்மா இருக்காங்க. ஆனா இந்த தாமோ அன்பரசன் சீமானை விட மாட்டேன், விஜயை விட மாட்டேன், சீமானால ஒண்ணும் பண்ண முடியாது, விஜயால ஒண்ணும் பண்ண முடியாது. விஜய் படமே ரெண்டு நாள் ஓடல, விஜயோடைய கட்சி மட்டும் ஓடிடுமா? படம் ரெண்டு நாள் ஓடாது, கட்சி ஆறு மாசம் கூட தாங்காது அப்படின்னு கொந்தளிக்கிறாப்புல. அப்ப இந்த படத்தின் மீதும் விஜயின் மீதும் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய வன்மம் இருக்கு அப்படிங்கிறத இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இவங்க படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்ல ஒட்டுமொத்த ரசிகர்களும் படத்தை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கான். முந்நூறு முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு மேல அள்ளி குவிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு திரைப்படத்தை பார்த்து நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா அப்ப விஜயனுடைய அரசியல் உங்கள் அத்தனை பேருடைய அடித்தளத்தையும் கேள்விக்குறியாக வருகிறதுங்கிற புரிந்து கொள்ள முடிகிறது. நிறைய பேர் கேட்டாங்க, saattai எதுக்கு விஜய்க்கு இவ்வளவு முட்டு கொடுக்கணும், விஜய்க்கு எதுக்கு இவ்வளவு ஆதரவு அளிக்கணும்? திமுக எதிராக யார் அரசியல் செய்தாலும் அதை நான் ஆதரிப்பேன், அதை நான் வரவேற்பேன், அதை நான் கொண்டாடுவேன், அதை நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வேன். அப்படித்தான் நடிகர் விஜய் அவருடைய அரசியலை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன், மகிழ்ச்சியாக பார்க்குறேன். அதை மக்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும், அவரை வெல்ல வைப்பதும் வெல்ல வைக்காததும், அவர் முதலமைச்சர் ஆகிறதும் ஆகிறதும் அடுத்த கட்ட கதை. ஆனால் ஊழல் மலிந்த அரசியலையும் தமிழ்நாட்டினுடைய இந்த குடும்ப அரசியலையும் வீழ்த்துவதற்காக களத்துக்கு வரக்கூடிய எல்லோரையும் நம்ம ஆறத்தழுவி வரவேற்கிறோம். அப்படித்தான் நடிகர் மரியாதைக்குரிய விஜய் அவர்களை வரவேற்கிறோம். இதுல நடிகர் விஜய் அவருடைய மாநாடு தள்ளி போயிடுச்சு, மாநாட்டை பயந்து தள்ளி வச்சிட்டாரு. மாநாட்டையே தள்ளி வச்சவர் நாளைக்கு மக்களுக்கு உண்மையா இருப்பாரா? இதையே சொன்னதை செய்யாதவர் எதை செய்ய போறாரு? அது அவருடைய மாநாடு நல்லா பிளான் பண்ண வேண்டியிருக்கும், கூடுதலாக திட்டமிட வேண்டியிருக்கும். ரெண்டு வாரம் தான் இருக்கு, பண்ண முடியாது. அப்படிங்கிறனால அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு அந்த மாநாட்டை மாற்றியிருப்பதாக இப்போதைக்கு தகவல். செப்டம்பர் இருபத்தி மூணுங்கிறது இன்னொரு பத்து நாள் தான் இருக்கு. குறுகிய காலத்தில் நிறைய விஷயங்களை பண்ண முடியாது. முதல் மாநில மாநாடு ஒரு பெரிய அட்டென்ஷன் தேவைப்படுது. அவருக்கு வந்து தன் நினைச்சதெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்கும், நினைச்சதெல்லாம் அந்த இடத்துல பண்ணணும்னு தேவை இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இதுவரைக்கும் ரசிகர்களை மொத்தமாக அவர் கூட்டியது கிடையாது. நாகப்பட்டினத்தில் ஒரு முறை கூட்டினாரு, ஆனால் அது எல்லாத்தையும் கூட்டலை. தமிழ்நாடு முழுக்க ஒரு கட்சி ஆரம்பித்து கொடி அறிவித்து கொள்கையை அறிவிக்கிற ஒரு பெரிய மாநாடை நடத்த போறாரு. அப்படிங்கும்போது தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அவர்களுடைய அத்தனை ரசிகர்களையும் காட்டி தன்னுடைய மாசை காட்டணும். அரசியலை பொறுத்தவரை முதல் மாநில மாநாடு என்பது அது பேசுபொருள் பொருளாக மாறும். நாம் தமிழர் கட்சியுடைய வரலாற்றில் மதுரையில் நடந்த அந்த மாநாடு என்பது ஒரு பெரிய பேசுபொருள் பொருளாக மாறியது, பெரிய பிரம்மாண்டமான மாநாடு. அதே போல திருச்சியில் இருந்த ரெண்டாவது மாநில மாநாடு இருக்கட்டும், அப்படி ஒரு முதல் மாநில மாநாடு என்பது ஒரு பெரிய அட்டென்ஷனை, பெரிய தாக்கத்தை உருவாக்கணும்னு எல்லாருமே விரும்புவாங்க. அப்படித்தான் நடிகர் விஜய் அவர்கள் முதல் மாநில மாநாடு பெர்ஃபெக்ஷனா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த அடிப்படையில் அக்டோபர் பதினஞ்சை தேர்ந்தெடுக்காரு. ஏன் அக்டோபர் பதினஞ்சு அப்படின்னா, நிறைய நல்லவர்களுடைய பிறந்த நாள், குறிப்பா அப்துல் கலாம் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு, என்னுடைய பிறந்த நாளும் கூட. அதனால அந்த நாளை தேர்ந்தெடுக்காரு. அதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்க தான் வெல்லுவோம்னு சொல்றாங்க.
எங்களுக்கு எதிரிகளே இல்லைன்றாங்க, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகள் இல்லைன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட திமுக எதற்காக விஜயோடைய மாநாட்டுக்கு இவ்வளவு இடையூறுகள் கொடுக்கணும்? இடையூறு கொடுக்கலன்னு சொல்ல முடியாது, கொடுக்குறாங்க. ஏங்க, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு கொடியை ஏத்துறதுக்கு திமுக கட்சி கொடுக்க அனுமதி கொடுக்கறது இல்லை. நாம் தமிழர் கட்சி என்ன, திமுகவுடைய கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணிக்காகவே உழைக்கக்கூடிய விசிகாவுடைய கொடியை ஏற்றுவதற்கு திமுக அனுமதி கொடுப்பதில்லை. இப்ப சமீபத்தில் நாகப்பட்டினத்தில் கூட ஒரு பெரிய கலவரமே காவல்துறைக்கும் விசிகா தோழர்களுக்கும் சண்டை ஏற்பட்டுச்சு. சேலம் பக்கத்தில் விசிகா தோழரை சார்ந்த தோழரை வந்து மண்டையை உடைச்சி ஓட விட்டது காவல்துறை. காவல்துறை வச்சு விசிகா கொடியேற்ற விடாம கூட்டணி கட்சியினுடைய கொடியை ஏற்ற விடுறதில்ல. கம்யூனிஸ்டுகள் அங்கங்க திமுக எதிராக போராடுறாங்க, அந்த ஆர்ப்பாட்டங்களுக்கே அனுமதி கொடுக்கறது கிடையாது. அப்ப நாம் தமிழர் கட்சி கொடுத்துருமா? நீதிமன்றத்தில் போய் நாம் தமிழர் கட்சி கொடியேற்ற அனுமதி கூட கா மாவட்ட ஆட்சியர் கேட்குன்றாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டால் காவல்துறையிட்ட பேசி அனுமதி வாங்குன்றாங்க. அப்படி சுற்றி சுற்றி போயிட்டு கூட பல்வேறு இடங்கள்ல நாம் தமிழர் கட்சியால கொடி ஏற்ற முடியல. தேர்தலுக்கு அறுத்துட்டு போன கொடியை கூட திருப்பி அந்த இடத்துல நட முடியல. இதுதான் உண்மையான கலை யதார்த்தம். அப்போ தங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய யாரையும் ஒரு கொடியேற்ற கூட அனுமதிக்காத ஒரு கட்சி இவ்வளவு பெரிய மாநாடு. அவர் முதல்ல திட்டமிட்டது ஐம்பது லட்சம் பேருன்னு சொன்னாங்க. அப்புறம் பத்து லட்சம் பேர் வரலாம்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இதை பொதுவாக காவல்துறை கொடுக்குற கடிதத்தில் ஐம்பதாயிரம் பேர் தான் சொல்ல முடியும்னா இருக்கைகள் அவ்வளோதான் போடுவாங்க. இருக்கைகள் ஒரு ஐம்பதாயிரமோ இல்லை ஒரு எழுபத்தஞ்சாயிரமோ போட்டுட்டு மாநாட்டுக்கு வர்றவங்க வந்து லட்சக்கணக்கில் வருவாங்க. இப்போ திருச்சியில் ஜி கார்னரில் அம்மையார் ஜெயலலிதாவுடைய மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுக்கே அதிகபட்ச இருக்கை வந்து இருபத்தஞ்சாயிரம் இருக்கை தான் போட்டிருக்காங்க. ஆனால் வந்த கூட்டம் அது ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேலே கூட்டம் வந்திருக்கு. ஃப்ளோட்டிங்கில் க்ரௌட் இருக்கும், வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் சுற்றி நிற்பாங்க. இருக்கையில் உட்கார்ந்துக்க விட நிற்கிற க்ரௌடு தான் மூணு மடங்கு இருக்கும். அப்படி விஜய் மாநாட்டுக்கு பல லட்சக்கணக்கான இளைஞர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முதல் நாள்லேயே அவருடைய உறுப்பினர்கள் ஐம்பது லட்சம் பேர்னு சொன்னாங்க. ஐம்பது லட்சம் பேர்ல ஒரு பத்து பர்சன்ட் வந்தா கூட ஐந்து லட்சம் உறுப்பினர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அஞ்சு லட்சம் பேர் தாங்குற அளவுக்கான திடல் தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னா அது உண்மையிலே கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட ஒரு மாநாடாக அந்த மாநாடு நடைபெறணும் அப்படிங்கிறனால பெரிய கூட்டத்தை காட்டினா அது இருபத்தாறு தேர்தலில் தங்களை டிஸ்டர்ப் பண்ணும், உள்ளாட்சி நகராட்சி தேர்தலையும் தங்களை டிஸ்டர்ப் பண்ணும். விஜய்க்கு கூடுற ஒவ்வொரு கூட்டமும் திமுகவுக்கான ஆளுங்கட்சிக்கான இழப்பாகத்தான் ஆளுங்கட்சி பார்க்கும். அதனால காவல்துறை மூலமாக, உளவுத்துறை மூலமாக விஜய் கட்சிக்குள்ள இருக்கிற விஷயங்களை வெளியெடுத்து போடுறதும், விஜய் குறித்து நெகட்டிவான விஷயங்களை பரப்பி விடுறதும், இந்த படம் ஓடலை, இந்த படம் சொதப்பிருச்சு அப்படின்னு படத்துக்கு டீ ப்ரொமோட் பண்ணுறது மூலமாக விஜயினுடைய அரசியலை கொஞ்சம் மட்டுப்படுத்த பல வகையில் வேலை பார்க்குது திமுக. சொல்ல போனால் திமுகவுடைய official I T wing twenty four into seven நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கும் இப்போ வந்திருக்கிற விஜயை வீழ்த்துவதற்கும் தான் வேலை செய்யுது. உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசினாரு, ஸ்டாலின் என்ன பேசினாரு, ஸ்டாலின் இந்த மூன்றரை வருஷ ஆட்சியில என்னென்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி திமுக ஐடி விங்ல இருப்ப இருக்கவங்ககிட்டயோ இல்லை திமுக கூடிய கட்சி பொறுப்பாளர்கிட்டயோ இல்லை திமுக அமைச்சர்கிட்ட கேளுங்கன்னு தெரியாது. ஆனா இந்த மூன்றரை வருஷத்துல சீமானன் என்னென்ன பேசினாரு, அண்ணாமலை என்னென்ன பேசினாரு, விஜய் இப்ப என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா ஃபிங்கர் வச்சிருப்பாங்க. அவங்க வாட்ச் பண்றது ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினோ கிடையாது, சீமான், அண்ணாமலை, விஜய் திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய அவங்கள மட்டும்தான் இவங்க பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாது, சீமான்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாது, விஜய்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாது. நாங்கள் எவ்வளோ பெரிய இயக்கம், எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கோம், கிட்டத்தட்ட ஆறு முறை ஆண்டு இருக்கோம், நாங்கள் அறுபது வருஷமா அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களை போய் இவங்க கூட ஒப்பிடுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திமுகவுடைய உடன்பிறப்பும் விஜய் குறித்தும் சீமான் குறித்தும் எழுதுறாங்கன்னா என்ன அர்த்தம்? கழியுதுன்னு அர்த்தம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.